பாக்கி நாளைக்கு பாக்கி நாளைக்கு இது அனுப்பிவிடுறாரு.
நீங்க சொல்லுங்க. ஆ?
கூகுள் பேல அனுப்பிவிடுவாரு. அத்தடி எங்கன குத்துறாரு பாரு.
குனிய வச்சு கூட கொத்த சொல்லுங்க.
ஏ ஐ பாவிகளா.
யாரு? என்ன போன பையன் பொறு பொறுன்ற
வலிக்கு அவருக்கு வலிக்குதான், உனக்கு தான் வலிக்கல.
உனக்கு வலிக்குதா? இதெல்லாம் எங்க போய் சொல்றது?
எங்க போய் சொல்லுவ?
சரி, நான் சொல்றதை கேளுப்பா.
சரி, என்ன அது
நீ முகசாமி, நீ உள்ளூர்காரங்க சண்டைக்கு வர போப்ப.
இன்னைக்கோட குத்து வரும்.
நான் உன் பேர் மூணு, எங்க மூணு சாமி சொல்லாத. நீ மூக்குசாமியை பாரு.
ஓடியா போறாரு.
எப்படி எப்படி அப்ப வீட்டுல என்னதான் செய்கிறாரு?
என்ன
சரி, என்னன்னு தெரியுமா?
சொல்லு சொல்லுமா.
சாமியிலே சாமி
சாமியிலே சாமி.
இதை பார்த்தாலும் நமக்கு பேப்பரை தாண்ட தெரியுது.
தெரியும்ல.
பேப்பர் கீழே போட்டு போறாங்க.
போடு கீழே பாவா.
சாமியிலே சாமி, பொட்டு வைக்காத சாமி எந்த சாமி?
பொட்டு வைக்காத சாமி எந்த சாமி?
ஆடை வறுக்காத சாமி எந்த சாமி?
ஆடை உடுத்தாத சாமி எந்த சாமி?
குண்டி கொள்ளாத சாமி எந்த சாமி?
இந்த மூணு சாமி இருக்கு. இந்த ஊருக்குள்ள இருக்கா?
இருக்குல்ல, இந்த ஊருக்குள்ள இருக்க, தொங்குச்சேரியில இருக்கல, தொங்குச்சேரியில இந்த ஊர்ல இருக்கு.
இந்த ஊருக்குள்ள இருக்கு. அப்படி நீங்க வர இந்த வேலை. சரி, நீ அந்த சாமிக்கு விளக்கம் சொல்லு.
இல்லைன்னு வச்சுக்க, எனக்கு சம்பளமே வேணாம்.
இப்ப அந்த விளக்கம் சொல்லலன்னு வச்சுக்க,
எக்ஸ்ட்ரா 5000 ரூபாய் நான் கட்டி விட்டு போறேன்.
இந்த ஊரை விட்டு வெளியேற மாட்டேன்டி.
எக்ஸ்ட்ரா 5000 ரூபாய் கட்டி விட்டு போறேன்டா கொக்கால கட்ட.
ஏ அதாவது விளக்கத்தை சொல்லிட்டு தான் போகணும்னு சொல்றேன். ஆமா, அந்த சாமி எங்க இருக்கு?
விளக்கத்தை சொல்லணும்.
அதாவது பொட்டு வைக்காத சாமி யாரு? ஆடை உடுத்தாத சாமி எப்படி இருக்க? குட்டி எழுதாத சாமிடா எப்படி இருக்க?
குண்டி கழுவாத சாமி எப்படி இருக்குன்னு தெரியுமா?
சொல்றா.
எப்ப இருக்கணும்? இந்த ஆடவர்த்தா சாமி எல்லா சாமி என்னடியே?
பூக்கு காலில்.
ஓகே, எங்களுக்கு சாமி துணை இருக்குடி. போடி போடி, நீ என்ன பொண்ணு சொல்றது? போடி போன்னு சொல்லுவேன், நான் கேட்பேன். அடி மூடி தாண்டி இருக்கேன். எங்க சின்ன கருப்பை வச்சிருக்கல, அது வச்சு இப்படி பேசுவேன். அம்மையோ நீ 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 சும்மா கிடக்க போறப்போ நீ என் மாமன் பேச்ச கேளு. வச்சுக்கிட்டு உன்னை அவுத்து விட போறானுங்க, உனக்கு தெரியாம வச்சிருக்கிறேன்.
ஆனா நல்லா இருக்க குடும்பத்துல தேவையா எப்படி எப்படிலாம் இழுத்து விட்டு வேடிக்கை பாக்குற? ஏன் பொம்பளையா
எப்ப இருக்குன்னு தெரியுமா? நானும் என் புருஷனு எப்ப இருக்குன்னு தெரியுமா?
நீயும் புருஷனா எப்படி இருந்தீங்க?
அத்தை வத்த மல்லி எப்பவே, அத்தை வத்த மல்லி எப்பவே, ஆசை கட்ட முள்ள எப்பவே, மம்மல்ல கண்ண செல்ல மங்கம செல்லம செல்லம, மாறி மாறி முத்தந்தாரே மங்கம செல்லம செல்லம.
மல்லிகை பூவு ஆசை கேட்ட ரோஜா பூவு பாசால கண்ணத்தில கண்ணம்மா பொன்னம்மா செல்லம்மா நான் மாறி மாறி முத்தந்தாரே கண்ணம்மா பொன்னம்மா செல்லம்மா.
கோடாலி கொண்ட விட்டு கோயிலுக்கு போறவளே, கோடாலி கொண்ட விட்டு கோயிலுக்கு போறவளே, கோயிலுக்கு போறவளே.
ஆமா.
ஏ மங்கம்மா, ஏ மங்கம்மா,
ஆ தடவு ஒன்னும் இல்ல.
மங்கம்மா ஓ பேரு மனதுயில வையரு, மங்கம்மா ஓ மனதுயில வையரு, வையாறு குறுக்கையாறு.
அம்மா உன் பேரு
என் மங்கம்மா, என் வெள்ளம்மா,
மங்கம்மா செல்லம்மா
நம் மாறி மாறி முத்தந்தாரே மங்கம்மா செல்லம்மா செல்லம்மா, நான் மாறி மாறி முத்தந்தாரே மங்கம்மா செல்லம்மா செல்லம்மாவே.
மாறி மாறி முத்தந்தாரே கண்ணம்மா பொன்னம்மா செல்லம்மா.
கோடாலி கொண்ட விட்டு கோயிலுக்கு போறவளே, கோடாலி கொண்ட விட்டு கோயிலுக்கு போறவளே, கோயிலுக்கு போறவளே.
ஆமா. வாரா
என் மங்கம்மா, என் செல்லம்மா, என் மங்கம்மா.
அடி மங்கம்மா அதுல குத்தப்பா. ஏஹே என்னம்மா அதுல குத்தி விட்டாரா?
மச்சான், எனக்கு எவ வருகிற?
ஏன்?
நீ அங்க போ. நீ எப்படி வாரீங்க? நீங்க எப்ப வாரீங்க? நான் கையை நீட்டி பேசுனாலும் அங்கே தான் வராளு. கை நீட்டி
ஏய் உன் மண்டையும் பாரு, உன் கொண்டையும் பாரு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை.
மச்சான், இப்போ நாள எனக்கு மறந்தே போச்சு.
சரி
நான் கை நீட்டிக்கு வர அவாடுக்கு உரசி கொடு.
சரி
நீ தாளா உரசனா நான் உரசவே.
சரிம்மா. அந்த வயசுல உன்னை எத்தனை ஊர்ல பொண்ணு கேட்டு வந்தாங்க அதை சொல்லு.
இப்போ நான் சாமியில சாமி பொட்டு வைக்காத சாமி.
அதுக்கு விளக்கம் சொல்லணும்ல, சொல்லிட்டு சொல்லு.
ஆ சரி.
சொல்லுமா. அவர் பேர் என்ன பண்ணு கேட்டு சொல்லு. எப்படி அச்சுட்டு அது வேலையை குத்திருக்காரு?
உள்ளூர் தான், முருகன் தான்.
உள்ளூர் தான் முருகன் தான்.
எதில் எதில் குத்தினாரு?
இதுல குத்திருக்காரு, சட்டையில குத்திருக்காருன்னு சொல்ல வர.
ரொம்ப தெரிஞ்சாங்க நம்ம.
சட்டையில சட்டையில
ஏய், அவர் வந்து குத்துற வரைக்கும் பொத்திக்கிட்டு தானே இருந்த. அப்ப குத்த வேணாம் மச்சான்னு சொல்ல வேண்டியதா? வாய நல்ல பழமா
இல்ல.
அவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
வச்சிருந்த. என்ன சொன்னாரு?
அந்த மொக்கசாமி அப்பன் இந்த உப்புக்கொட்டை விட்டு இந்த டொம்புச்சேரி விட்டு நீ அங்கிட்டு வாடி.
என்ன சொன்னாரு? ஆ, முதல்ல தெளிவா நில்லுலா, நேரா நின்று நல்லா கண்ண.
அந்த தட்டவன்ல ஆறு உக்காந்துருப்பாங்க. இதெல்லாம் சொல்லணும்ல ஐயா. அங்கெல்லாம் அந்த தட்டுவாணி வந்து, தட்டுவாணின்னு சொன்னா தாமரை, தாமரைல கலைத்தாய் உட்காந்துருக்கு. அந்த கலைத்தாய் சுற்றி எத்தனை தாமரை இருக்கும்?
சரஸ்வதி
இதைத்தான் பேசுறேன்.
ரைட்டு. சரி, முதல்ல இப்ப அந்த மூணு சாமிக்கு விளக்கத்தை சொல்லு.
அவர் சொன்னார்,
மூணு சாமி
ஓடுகிற ஓட்டத்துல ஓலப்பட்டி சட்டத்துல ஓடுகிற ஓட்டத்துல ஓலப்பட்டி சட்டத்துல ஓலப்பட்டி
ஓடு.
அவன் மட்டக்கம்பு, நான் மணியாசு.
ஆ.
இந்த மட்டக்கம்பு மணியாசு செஞ்சு என்ன போய் போகுது?